மார்கழி 21 திருப்பள்ளியெழுச்சி 1.
முதலாகிய புலர்ந்தது கழற்கிணர் மலர்
மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் 20 பாடல்கள் முடிவடைந்து விட்டது. தன்னை ஆட்கொண்ட திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனுக்காக மாணிக்கவாசகர் பாடி அருளிய 10 திருப்பள்ளியெழுச்சி பாடல்களை மார்கழியின் இறுதி 10 நாட்களுக்கு பாட வேண்டும்.
ஏற்றினின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழிநகை கொண்டு நின் திருவடி தொழுமோ.
திருப்பள்ளியெழுச்சி பாடல் 1.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே.
சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களைக் கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்திக் கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, என் வாழ்வின் முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே.
உனது பூ போன்ற திருவடிகளில் மலர் தூவி வழிபட வந்துள்ளேன். எம்பெருமானே, உன் அழகிய முகத்தில் புன்னகை பூத்தபடி எனக்கு அருள் செய்வாயாக.
ஏற்றுயர்கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
நன்றி.